இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இன்றைக்கி வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெசிபிக்கு வெண்டைக்காயை நம்ம லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். அந்த வெளுவெளுப்பு போகிறதுக்காக ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு நூல் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பசவசப்பு தன்மை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துட்டு அப்புறம் குழம்பு வச்சுக்கலாங்க. அப்போ தான் நமக்கு குழம்பு விழுவிழுப்பு தன்மை இல்லாமல் வெண்டைக்காய் காரக்குழம்பு நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. ஒரு சிம்பிளான வெண்டைக்காய் காரக்குழம்பு தான். பிகினர்ஸ் கூட அதை ட்ரை பண்ணலாங்க. இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். நமக்கு வெண்டைக்காயில் ஒரு விழுவிழுப்பு தன்மை இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம வெண்டைக்காயை நம்ம வதக்கிட்டு இந்த மாதிரி நம்ம வைக்கிறோங்க. ஃபஸ்ட்டு லைட்டாக பொரியல் வச்சாலுமே இது மாதிரி நம்ம லைட்டாக ஃபஸ்ட்டு வாட்டி வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதே மாதிரி தாங்க வைக்கணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ வெண்டைக்காய் குழம்புக்கு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் சூடானதும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரியுது. வெந்தயம் பொரிஞ்சதும் நல்லா பொரியவும் பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா காரத்துக்கு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் நீளவாக்கில் வெட்டி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறலாம். கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்ச பின்னாடி நீங்கள் குழம்பு வச்சீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குங்க, அந்த வெந்தயத்தோட வாசனை. இப்போ அது கூட நான் ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இது கூடவே நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் காய் வதங்கும் போதே நம்ம உப்பு போட்டு வதக்குனாதான் காயில் உப்பு பிடிக்கும். அதுக்காக நம்ம உப்பு போட்டுக்கணும். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெண்டைக்காயும் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ வெண்டைக்காயும் நல்லா வதக்கி எடுத்தாச்சு ஓரளவுக்கு. இப்போ பொடியெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ அதையும் சேர்த்து லைட்டாக நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம இங்கிட்ட நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புளி கரைசல் எல்லாம் சேர்த்து நம்ம ஊற்றிருக்கோம் இல்லையா, புளி கரைசல். அப்போ அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம், குழம்புக்கு தேவையானது. நல்ல ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. சூப்பராக நல்லா கொதிக்குது. வெண்டைக்காய் காரக்குழம்புனால கொஞ்சமாக நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இது நல்லா இப்போ ஒரு 5 நிமிஷம் சிம்மில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் ரெண்டாவது அடுப்பில் நான் சிம்மில் போட்டு மூடி வச்சுருக்கேங்க வெண்டைக்காய் குழம்ப. இப்போ நம்ம முள்ளங்கி பொரியலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். சட்டி சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ கடுகு ஜீரகமும் பொரிஞ்ச தொடங்கிருச்சு. இப்போ கடுகு ஜீரகமும் நல்லா பொரியுது. பொரியவும் நம்ம வெங்காயம் பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். நான் பெரிய பச்சை மிளகானால ஒன்று எடுத்துருக்கேன் காரத்துக்கு. இது குண்டு மிளகாண்டாலும் நல்லா காரமாக இருக்கும், அதனால நான் ஒன்று எடுத்திருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இது கூட நம்ம வெட்டி வச்ச முள்ளங்கியும் சேர்த்துக்கலாம். இப்போ முள்ளங்கிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது இப்போ நல்லா நம்ம க்ளோஸ் பண்ணி வதக்கி எடுத்துக்கலாம். முள்ளங்கியை கொஞ்சம் வேர்வை தண்ணியிலே மூடி வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். இது நம்ம இடையிலே நம்ம திறந்து விட்டு கிண்டிக்கிறணுங்க. அப்பப்போ கிண்டி கொடுத்துக்கணும், இல்லைன்னா நமக்கு முள்ளங்கி அடி பிடிச்சிரும். கொஞ்சம் வேகலைன்னா கூட நம்ம தண்ணி தொளிச்சு தொளிச்சு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தொளிச்சிட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க முள்ளங்கியை. ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க முள்ளங்கி பொரியல். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு முள்ளங்கி ஓரளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க, நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு கொஞ்சமாக நம்ம பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 1 2 ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம பாசிப்பருப்பு வேக வச்சு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் பூண்டு இடிச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்குங்க. கடைசியில் நம்ம இறக்க போகிறதுக்கு முன்னாடி சேர்க்கும்போது கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம அந்த லாஸ்ட்டில் பூண்டு இதெல்லாம் சேர்க்கும்போது அந்த பூண்டு ஃப்ளேவரு அப்படியே நமக்கு நிற்குங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவையாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முள்ளங்கி பொரியலை பாசிப்பருப்பு போட்டு நம்ம பாசிப்பருப்பு கூட்டு வைப்போம், இது பொரியலாயிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வெண்டைக்காய் குழம்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. சாதம் நான் வடிச்சிட்டேன் ஏற்கனவே. இப்போ முள்ளங்கி நம்ம பாசிப்பருப்பு பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு அருமையான லஞ்சு ரெடி ஆயிடுச்சுங்க. சிம்பிளான லஞ்சு மெனு தான், பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. வெண்டைக்காய் காரக்குழம்பும் முள்ளங்கி பாசிப்பருப்பு பொரியலும் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் முட்டை அப்பளம் எதுனாலும் நீங்கள் சைடிஷாக இன்னும் எக்ஸ்ட்ரா வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா Devi's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் Devi's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.